தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் இன்று பொறுப்புணர்வை பற்றி பார்க்கலாம். பொறுப்புணர்வு என்பது எந்த காரியத்தை நாம் எடுத்துக்கொண்டு செய்கிறோமோ அந்த காரியம் முழுவதுமாக முடிவு பெற்று நல்ல பலனை கொடுப்பதற்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வது. அந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய நேரத்தில் ஒருவேளை சரியான முடிவுகள் கிடைக்கவில்லை என்றாலும் அதன் காரண காரியங்களை ஆய்ந்து அறிந்து அதற்காக மற்றவர்களுடைய உதவியையோ ஆலோசனையோ பெறணும் அப்படின்னா அதையும் பெற்றுக்கொண்டு அந்த காரியம் முழுவதுமாக வெற்றி பெறுவதற்கு தேவையான எல்லாத்தையுமே தான் செய்து முடிப்பது அல்லது பிறர் மூலமாக செய்வித்து நேரத்துக்கு அந்த வேலையை வெற்றியுடன் முடிப்பது தான் பொறுப்புணர்வுன்னு சொல்லப்படுது. இப்படி காரியங்களை முழு பொறுப்புணர்வோடு செய்வதற்கு நமக்கு ஒரு சரியான திட்டமிடுதல் அப்படிங்கிறது அவசியமாகுது. ஒருவேளை ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்கல அப்படின்னா அதை ஆய்ந்து அறிவதற்காக முதல்ல நாம் அந்த காரியத்தை பற்றி விபரமாக சிந்திச்சு பார்க்கணும். எங்கே தவறு நடந்தது அப்படிங்கிறதையும் சிந்திக்கணும். அதுக்கப்புறம் அதை சீர் செய்வதற்கான திட்டத்தையும் தீட்டணும். அந்த திட்டத்தை தீட்டும் போது அது நடைமுறைப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கணும். இதை சீர்படுத்துவதற்கான இந்த திட்டத்தினை நாம் எப்போ தொடங்க போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எப்போ முடிக்க போகிறோம், இதுக்கு யாருடைய உதவியெல்லாம் வாங்கிக்க போகிறோம், இப்படி சரியான திட்டமிடுதல் இருந்தால் நம்ம குடும்ப பொறுப்புகளாகட்டும் அல்லது அலுவலக வேலையினுடைய பொறுப்புகளாக இருக்கட்டும், இப்படி அனைத்து விதமான பொறுப்புகளையும் நம்மளால் சுலபமாக செஞ்சு முடிக்க முடியும். நன்றி.